தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாதம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிங்க.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி,
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும்
இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்புக்கொடுத்தேன்.
உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இப்ப இன்னும் யுத்தமே ஆரம்பிக்கல, இன்னும் சண்டையே போடலை. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, கவனிங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன நடந்துட்டு இருக்கிறதுன்ற முக்கியம் கிடையாது, என்ன நடக்க போகுதுன்னு கர்த்தர் சொல்றாருல, அதை நீங்க விசுவாசிச்சீங்கன்னா சுதந்திரிப்பீங்க. அப்ப என்ன சொல்றாரு? இதோ கர்த்தர் யோசுவா நோக்கி என்ன சொல்றாரு? இதோ எரிகோனா அந்த பட்டணம் ஃபுல்லாவே, இந்த பவுண்டரியிலேருந்து அந்த கிழக்கிருந்து மேற்க, மேற்கிருந்து கிழக்க, தெற்கிருந்து வடக்க, வடக்கிருந்து தெற்க, இந்த முழு இடத்தையும் எரிகோவையும் அதை ஆளுகை பண்றான்ல, மக்களை கட்டி வச்சு ஆளுகை பண்றான்ல, அந்த ராஜாவையும்
எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும்
அவனுக்காக யுத்தம் பண்றாங்கல்ல யுத்த வீரர்கள், அவர்களையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன்.
உன் கையில் ஒப்புக்கொடுத்தேன்.
அல்லேலூயா. இந்த காலைவேளை நீங்க எதற்காக ஜெபித்து கொண்டிருந்தாலும், எதையெல்லாம் நோக்கி பயணிச்சுட்டு இருந்தாலும், ஒருவேளை இதுவரைக்கும் அது கிடைக்காதது போல தோன்றி கொண்டிருந்தாலும், உங்களுக்கு வாங்குவதற்கான சூழ்நிலை எதுவுமே இல்லாமல் இருந்தாலும், கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நான் உன் கையில ஒப்பு கொடுத்துட்டேன்னு சொல்றார். எரிகோவும் கொடுத்துட்டேன், ராஜாவையும் கொடுத்துட்டேன், யுத்த வீரரையும் கொடுத்துட்டேன். அப்படின்னா ஜனங்களையும் உன்கிட்ட கொடுத்துட்டேன், அதில் இருக்கிற பொருட்களை கொடுத்துட்டேன், அதில் இருக்கிற ஆஸ்திகளை கொடுத்துட்டேன், அதில் இருக்கிற ஆடு மாடுகளை கொடுத்துட்டேன், அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்குதோ அதை எல்லாத்தையுமே உன் கையில் கொடுத்துட்டேன்னு அர்த்தம். இந்த மூணு போட்டிருக்கிறாரு. இதை நம்ம விசுவாசிக்க இந்த காலை வேளையில நம்ம தேவன் எப்படின்னா இல்லாதவைகளிலிருந்து இருக்கிறதை கேட்கிறதை கொடுக்கிற தேவன். அதனால நம்ம ஒன்றை வச்சு இன்னொன்று செய்யறது இல்லை, ஒண்ணுமே இல்லாததை வச்சு ஆண்டவர் எல்லாத்தையும் செய்வார். என் கையில ஒன்றும் இல்லை ஆண்டவரே, நீங்க செய்யுங்கன்னா செஞ்சிருவார். அப்படிதான் நானும் நீங்களும் விசுவாசத்துல வளரணும். அவர் சொல்றாரு, எரிகோ என்ற நிலப்பரப்பை நான் கொடுத்தேன், அந்த நிலப்பரப்பை ஆளுகிற ராஜாவை உன் கையில ஒப்பு கொடுத்தேன், அதற்காக யுத்தம் செய்கிற யுத்த மனிதரை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். அப்படின்னா மீதி எல்லாமே வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆகவே ஒன்றை வைத்து தேவன் ஒன்றை செய்கிறவர் அல்ல, ஒன்றுமே இல்லாமல் ஒன்றை செய்கிறவர் தான் அவருடைய ஸ்டைலு. அவரை நாம் விசுவாசித்தால் அவருடைய மகிமை நம்ம பார்க்க முடியும். இந்த காலை வேளை நீங்கள் எதை கர்த்தர் கொடுக்கிற வசனத்தின்படி விசுவாசிக்கிறீர்களோ அதை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளையில நீங்கள் நாங்கள் கேட்ட எல்லாவற்றையும் தந்ததுக்காக நன்றி. கேட்ட எல்லாவற்றையும் தந்ததுக்காக நன்றி. கேட்ட எல்லாவற்றையும் தந்ததுக்காக நன்றி. தொடர்ந்து அவைகளிலே விசுவாசத்தில் முன்னேறி செல்ல உதவி செய்யும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.